தெறிக்க விடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் நேரில் ஆஜராகி மன்னிப்பு கேட்டிருக்கிறார் சென்னை மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், வணக்கம். அவர் நீதிமன்றத்தில் ஆஜராகி இந்த மன்னிப்பு தொடர்பாக என்ன மாதிரியான விளக்கத்தை கொடுத்திருக்கிறார்? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். அதாவது சென்னை மாநகராட்சியினுடைய ஐந்தாவது மண்டலத்தில் உள்ள சட்டவிரோத கட்டுமானங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் சென்னையைச் சேர்ந்த வழக்கறிஞர் வழக்கறிஞரும் முன்னாள் கவுன்சிலருமான ருக்மாங்கதன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் ஐந்தாவது மண்டலமான ராயபுரத்தில் உள்ள விதிமீறல் கட்டடங்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கையை எடுக்க உத்தரவிட்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் பிற மண்டலங்களிலும் இதுபோன்ற சட்டவிரோத கட்டுமானங்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பிறப்பிக்கப்பட்ட இந்த உத்தரவை அமல்படுத்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சென்னை மாநகராட்சி ஆணையருக்கு எதிராக ருக்மாங்கதன் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தாக்கல் செய்திருந்தார். இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கானது தலைமை நீதிபதி ஸ்ரீராம் மற்றும் நீதிபதி சுந்தர்மோகன் அடங்கிய அமர்வுல இரு தினங்களுக்கு முன்பு விசாரணைக்கு வந்தபோது உத்தரவை அமல்படுத்தாததற்காக சென்னை மாநகராட்சி ஆணையருக்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதித்த நீதிபதிகள் அந்த தொகையை அவருடைய சொந்த ஊதியத்திலிருந்து செலுத்த வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தனர். இந்த நிலையில இந்த வழக்கை வந்து மீண்டும் இன்னைக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிமன்ற உத்தரவின்படி ஆணையர் குமரகுருபரன் நேரில் ஆஜராகியிருந்தார். அப்போது தமிழக அரசு தரப்பில் ஆஜரான கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ரவீந்திரன் நீதிமன்ற உத்தரவை அவர் மேன் வேண்டுமென்றே மீறவில்லை எனவும் நடந்த தவறுக்கு அவர் ஆணையர் முழு பேர் பொறுப்பேற்பதாக தெரிவித்திருக்கிறார் என்றும் தெரிவித்தார். இதனை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் மாநகராட்சி ஆணையருக்கு விதிக்கப்பட்ட அந்த ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து பிறப்பித்த உத்தரவை திரும்ப பெற்று நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள்.
தெறிக்க விடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.